உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சிக்காக இணுவிலை பிறப்பிடமாக கொண்ட தயாமினி குபேரமூர்த்தி அவர்களுடைய ராதையின் இதய துளிர்கள் என்ற அவரது முதல் நூலினை நான் படித்ததில் சுவைத்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வந்துள்ளேன். அவர் இணுவிலை பிறப்பிடமாக கொண்டவர். சிறு வயதிலிருந்தே அவர் தனது கவிதைகள், கதைகள், சிறுகதைகள் எல்லா அனைவற்றையும் பத்திரிகையில் பிரசுரித்து வந்து கொண்டிருந்தவர். படிக்கிற காலத்திலேயே அவர் பத்திரிகையில் பிரசுரித்து கொண்டிருந்தார். அந்த வகையிலே அவர் தனது முதல் நூலை சென்ற ஆண்டு வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய நூலிலே நூறு கவிதைகள் இடம்பெற்றுள்ளது. நூறு கவிதைகள், தான் எழுதிய கவிதைகள் அனைத்தையுமே தான் புத்தகமாக வெளியிட்டுள்ளார். அந்த வகையிலே அவர் முதல் நூ கவிதையாக தமிழுக்கு அமுதென்று பெயர், தித்திக்கும் தேன் தமிழை எங்கள் தமிழை வாழ்த்தி தனது முதற் கவியாக தந்துள்ளார். தமிழுக்கு அமுதென்று பேர், இங்கே தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தரணி எங்கும் பரவிடும் ஆழமான வேர், தமிழ் அருவியாம் பாய்ந்தோடும் பொறுத்திருந்து பாரீர், தேன்மழை பொழிந்திடும் வான்மழையாய் உயர்ந்திடும் தேசமெங்கும் சாதனை படைத்திடும், தேன் சிந்தும் காவியம் மனதிலே வளர்த்திடும், தேவர்கள் வாழ்ந்த வரலாற்றை புரட்டிடும், காவியம் படைத்த இனிய தமிழே, சாத்திரம் உரைத்த சங்கத்தமிழே, பாரதம் போற்றும் சர சரகச தமிழே, பாரதி கண்ட புரட்சி தமிழே. இவ்வாறு தனது கவிதையை தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றார். அதுபோல அடுத்து பழைய முன்ன முன்னைய காலத்திலே வந்து திண்ணை வீடுகளாகத்தான் இருந்தது. அந்த திண்ணை வீடுகளிலே இருந்து வாழ்ந்தவர்கள் அன்று அவரது நமது மூதாதையரிடம் கதைகள் கேட்டு அவர்களோடு ஒன்று இருந்து அவர்களுடைய வரலாறுகளை கதைத்த ஒரு மகிழ்வான தருணங்களை இங்கு தான் நினைவு கூர்ந்து அவ்வாறான நிலைமை இன்று இங்கு இல்லை என்பதையும் அவர் தனது ஏக்கத்தோடு இங்கே கூறியுள்ளார். கதை பேசும் திண்ணைகள் காணாமல் போனது. கதை கதை பேசும் பழைய திண்ணையில் கலகலத்து சிரித்தோமே, கண்டதையும் ரசித்தோமே, களைப்பாரி மகிழ்ந்தோமே, அரவணைத்து மகிழ்ந்தோமே, கள்ளமில்லா மனசோடு கூடியே வாழ்ந்தோமே, கற்பனையில் குதித்தோம், கண் கற்கண்டாய் இனித்தோமே.
கண்மூடி திறப்பதற்குள் காலங்களும் மாறிடுச்சே, கண்ணீரான வாழ்விங்கே நிரந்தரமாயிடுச்சுதே, கலிகோமம் நிறைந்திருச்சே, வேதனையும் கூடிருச்சே, கண்ணுக்குள் நிகழ்ந்திடும் எண்ணங்கள் கூடிருச்சே, கதை பேசிய திண்ணைகளும் காணாமல் போயிருச்சே என்று தனது ஆதங்கத்தை இங்கே அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுபோல உற்ற துணை நீ எனக்கு என்று அழகாக வர்ணித்துள்ளார். நிழல் சுமக்கும் நெஞ்சம். ஒரு அநேகமாக இவருடைய கவிதைகள் பெண்ணியல் கவிதைகள் இதிலே நிறைய உண்டு. அதுபோல தமிழங்கள், தமிழை கூடுதலாக தமிழையே போற்றி இவர் இந்த கவிதைகளை எழுதியிருக்கிறார் என்று கூறலாம். அதுபோல தாயை போற்றும் கவிதை ஒன்றையும் இங்கே தந்துள்ளார். தாய் அவளும் நீதானே, கருவறை தெய்வமே, கற்பிலே சிறந்தவளே, கருணையின் கடலே, கலங்கரை விளக்கே, தன்னையே மறந்து தன்மா தனியாளாய் உயர்ந்த அன்னையின் அன்புக்கு அகிலமே அடங்குமே, ஓடாகத் தேய்ந்தாலும் ஓய்வின்றி உழைப்பவள் வாடாத மலராக வசீகரம் தவழுமே என்று தனது அன்னையின் ஆதங்கத்தில் அவர்கள் வெடித்துள்ளார். அதுபோல அன்னைக்கு மட்டுமன்றி தந்தைக்கும். உண்மையிலேயே அப்பாவின் கஷ்டங்களை யாரும் எந்த பிள்ளையுமே அறிந்து கொள்வதில்லை. அப்பாவின் கஷ்டம், அப்பா கஷ் கஷ்டப்படுகிறார், ஆனால் அந்த கஷ்டத்தை அவர்களால் அப்பா அதை வெளிக்காட்டுவதில்லை. பிள்ளைகளுக்கோ அல்ல தனது குடும்பத்திற்கோ அவர் அதை வெளிக்காட்டுவதில்லை. அவருடைய கஷ்டத்தை இவர் ஏதோ கஷ்டம் இல்லாமல் இருக்கிறார் என்று நினைக்கும் அளவுக்கு தன் மனதுக்குள்ளேயே அவர் தனது கஷ்டங்களை அடக்கி வைத்திருக்கும் ஒரு தந்தைக்கும் அவர் இங்கே ஒரு கவிதை எழுதியுள்ளார். உறுதி எனும் ஊன்றுகோல் அப்பா, கல்லிலும் முள்ளிலும் கடுமையாக உழைப்பவர், கருணையின் கடலிவர், கடமையில் வீரனிவர், கலங்கரை விளக்காக ஒளியினை தருபவர், கண்ணுக்குள் இமையாக எம்மை காப்பவர், கண்டிப்பை காட்டியே ஒழுக்கத்தை கற்பிப்பவர், உண்மையான அன்பினை காட்டிடும் தெய்வ தெய்வம் இவர், உள்ளத்தில் நித்தமும் நம்பிக்கை விதைப்பவர், உருகிடும் மெழுகாக எமக்காக வாழ்பவர், உழைக்கும் தோழனிவர், நம்பிக்கை தோணி இவர், உறுதியெனும் ஊன்றுகோலாய் தாங்கிடுவார் தந்தை இவர். எல்லாரும் அப்பாவை பார்க்கல பயப்படுறது என்ன சொன்னால், இவர் அப்பா கண்டிப்பானவர் கண்டிப்பானவர். நான் அப்பா அந்த மனதுக்குள்ள முழுக்க பிள்ளையின் எண்ணமாகவே தான் அவருடைய எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும் அப்பாவும். அதுபோல எல்லோர் மனங்களிலும் மனித நேயத்தை நாங்கள் விதைத்து செல்ல வேண்டும். நாங்கள் வாழும் காலம் என்பது ஒரு குறுகியது. எமது இறப்பு என்பது, நாம் இல்லாமல் போகும் காலம் என்பது எமக்கு தெரியாது. இன்றோ நாளையோ இன்னும் சில நாட்களிலோ அல்லது பல நாட்களிலோ ஆகவும் இருக்கலாம். அந்த இருக்கிற காலத்தை நாங்கள் மகிழ்வாக கொண்டு செல்ல வேண்டும். அதே போல மனித நேயத்தை நாங்கள் இங்கு விதைத்து செல்ல வேண்டும் என்பதை அவர் இங்கே குறிப்பிட்டுள்ளார். மனித நேயம் மலர வேண்டும்.
மனித நேயம் என்றும் மலர வேண்டும், மனங்களை மகிழ்ச்சியாய் வைத்திடல் வேண்டும், மண்ணில் வளங்களும் பெருகிட வேண்டும், மனிதர்களிடத்தே அன்பு நிலைத்திட வேண்டும், ஒற்றுமை என்று ஓங்கிட வேண்டும், ஒழுக்கமான செயலை செய்திடல் வேண்டும், ஒன்றாக நட்புகளை இணைத்திடல் வேண்டும், ஒருமித்த மனதாக வாழ்ந்திடல் வேண்டும், சாதி எனும் பிரிவினை அகற்றிட வேண்டும், சமாதானம் நிலைத்திட வாழ்ந்திட வேண்டும், சாதாரண மனிதராய் உலகில் வாழ்ந்தாலும் சரித்திரம் என்றும் படைத்திட வேண்டும். நாங்கள் விட்டு செல்லுவது எங்களுடைய பெயரையும் புகழையும் தான். அப்போ அதில் நான் தான் சரித்திரம் படைத்து சென்றால் நாங்கள் இல்லாத காலத்திலும் கூட எங்கள் பேரை சொல்லுவதற்கு இங்கே பலர் இருப்பார்கள் என்ற வகையிலே அவருடைய கவிதை அமைந்துள்ளது. உண்மையிலே நல்ல பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல முதியோரைக்கும் இங்கே குறிப்பிட்டுள்ளார். இன்றைய காலகட்டத்திலே வீட்டில் உள்ளவர்கள் குடும்ப சுமைகள், அதனாலே இருவரும் வேலைக்கு போகின்ற நிலைமைகள், பிள்ளைகள் பாடசாலைக்கு போகின்ற, அதில் வீட்டில் பெற்றோர் தனிமையாக இருக்கிற நிலைமையை இங்கே குறிப்பிட்டுள்ளார். அதாவது சில இடங்களில் பெற்றோரை கொண்டே பார்க்கறதுக்கு அந்த அந்த வீட்டில் தனியாக விட்டுட்டு செல்ல முடியாதுன்ற காரணத்தினால முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்திருப்பினோம். அப்படியான ஒரு தவிப்பு நிலை, அதாவது அந்த மூ மூதாதையர்களுக்கு நாங்கள் ஒரு தவிப்பை கொடுக்கிறோம் என்றுதான் இதில் வருது. கைவிடப்பட்டதா மூத்த தலைமுறை? கைப்பிடித்து எம்மை வழிநடத்திய முதியோர்கள் பயிரை வளர்ப்பது போல் எம்மை பார்த்து பார்த்து பக்குவமாய் வளர்த்தவர்கள், பாலும் சோறும் பதமாக ஊட்டியவர்கள், பல கதைகளை எமக்கு கூறியவர்கள், பட்டம் பெறும் வரை பக்கத்திலிருந்தே கவனித்தவர்கள், குடும்பத்தின் குல குலவிளக்கானவர்கள், தியாகத்தின் சுடரானவர்கள், அனுபவ முதிர்ச்சியை அமைதியாய் எடுத்து எம்புவார்கள். அவர்களுடைய அனுபவத்தை நாங்கள் பெற்று அதன் மூலம் நல்ல ஒரு ஒழுக்கமானவர்களாக நாங்கள் வாழ்ந்தோம் என்றதையும் அவர் இங்கே குறிப்பிட்டுள்ளார். குழந்தை மனமுடைய குடியுயர்வு பெரியோர்கள், பழுத்த தலையானாலும் பண்பிலே சிறந்தவர்கள், இலட்சியமாய் வாழ்ந்து மலர் பலருக்கு வழிகாட்டியவர்கள், இளகிய மனமுடையவர்கள், இதமான குணமுடையவர்கள், பொல்லாத உலகத்தில் நில்லாத மானிடத்தில் நிழலின்றி வாழ்ந்துவிட்ட நேயமுள்ள மனிதர்கள் என்று இவ்வாறு அவர் தொடர்ந்து இவரது அந்த பெரிய நீண்ட கவிதையாக இது போன்றது. கைவிடப்பட்டு போனதே மூத்த தலைமுறை என்று அவர் இறுதியாக அதை முடித்துள்ளார். உண்மையிலே இது ஒரு வருந்தத்தக்கது என்றால் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற கவிதையாக இவருடைய கவிதைகள் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. அதே போல தடையதை உடை சரித்திரம் படை என்று பெண் பெண்மையை பற்றி எழுதியுள்ளார். ஒரு விலங்குடைக்கும் ஒரு பெண்ணாக எழுதியுள்ளார். அதுபோல எதிர்கால சந்ததியினர், அதாவது எங்களுடைய இனிவரும் காலத்திலே எமது நாட்டை உலகை தமது கையிலே கொண்டு வரப்போகின்ற எதிர்கால சந்ததியை பற்றி இங்கே குறிப்பிட்டுள்ளார். நாளை நமதே.
நதியாக நடைபோட விதியினை வென்றிடும் புதிதான உலகத்தில் கதிராக மாறிடு. வலிதான மனதோடு திடமான திடமோடு உழைத்திடு, புதுமைகள் படைத்திடு, படைப்பலம் உத உனதாகும். நாளும் வேண்டும் உனக்கு நம்பிக்கை, நாளைய உலகம் உன் கையிலே. ஒற்றுமை எனும் கயிற்றினை நீயும் பற்றியே பிடித்திடு, வெற்றியை கண்டிடு. தற்பெருமையின்றியே தலை நிமிர்ந்து வாழ்ந்திடு, கற்றிடும் கல்விக்கு பெருமை சேர்த்திடு என்று அந்த இளைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு அறிவுரையை கொடுத்துள்ளார். அதுபோல மழலைகளின் மகிழ்வு என்று ஒன்று கொடுத்திருக்கிறார். தோள் கொடு தோழா நண்பர்களுக்கும் இதை ஒரு கவிதையை இங்கே கொடுத்துள்ளார். இது நூறு கவிதைகள் முதலில் நம்பிக்கை துரோகம் என்றதுக்கு ஒரு கவிதை ஒன்று கொடுத்திருக்கின்றார். நம்பிக்கையாய் பேசியே துரோகம் இழைத்திடுவீர், நரம்பில்லாத நாவினாலே நஞ்சையும் விதைத்திடுவர். நன்றியை மறந்திடும் சதிகார கூட்டங்கள், நல்லவர் போன்றே நடித்திடும் சமூகங்கள். கைகுலுக்கி சிரித்திடுவார், காரியமும் சாதித்திடுவார். பையிலே பணம் இருந்தால் பாசமாய் நடித்திடுவார். கையிருப்பு குறைந்ததும் காணாமல் மறைந்திடுவார். வையகம் தோறும் ஏமாற்றும் மானிடர்களே என்று அவர் நம்பிக்கை துரோகிகளை பற்றியும் இங்கே குறிப்பிட்டார். அதுபோல நூலகத்தை, எமது நூலகம் என்பது எங்களுடைய ஒரு பொக்கிசம். அந்த நூலகத்தை பற்றியும் அவர் இங்கே குறிப்பிட்டுள்ளார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று இன்னும் ஒன்று, நாம் எந்த ஒரு கருமத்தையும் அந்தந்த உடனேயே செய்து முடித்து விட வேண்டும். அதை நாங்கள் இன்று நாளை என்று பிற்போட்டு விட்டோம் என்றால் அது நாளை என்பது அன்று மீண்டும் மீண்டும் அது நாளையாகவே போய்கொண்டிருக்கும் என்பதுதான் அவருடைய இந்த கவிதையில் உள்ள கருத்து. எனவே நாங்கள் எதையும் அந்தந்த உடனேயே நாங்கள் செய்து முடித்து விட வேண்டும் என்பதையும் இங்கே கூறியுள்ளார். அதே போல இன்று எமது நாட்டிலே வந்து கொண்டிருக்கும் புகைத்தல், போதை சம்பந்தமான ஒரு கவிதை ஒன்றை எழுதியுள்ளார். புகைத்தலை ஒழித்துவிடு, வாழ்க்கை வரமாகும். இந்த சிறு வயதிலிருந்தே இன்று நல் பழக்க வழக்கங்களில் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை அவர் கருத்தில் கொண்டு இக்கவிதையை எழுதியுள்ளார். இனியும் இழப்பதற்கு ஏதுமில்லை கொரோனாவே. கொரோனா வந்த காலத்தில் இருந்த தனது அனுபவத்தை இங்கே தந்துள்ளார். அதுபோல கண் கண்ணீரான மழை துளிகள். மழை வந்து தற்போது எங்களுக்கு இப்போ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னராகவே நாங்கள் மழை வெள்ளங்கள் வெள்ளத்தை கண்டு க கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம். அந்த கண்ணீரான மழை துளிகள் என்ற ஒரு தலைப்பிலும் அவர் இங்கே ஒரு அழகான கவிதையை கொடுத்துள்ளார். அடுத்தது தனது சொந்தங்கள், எங்களுக்கு உண்மையிலே சொந்தங்கள் சூழ இருக்க வேண்டும் என்பதையும் அவர் இங்கே குறிப்பிட்டுள்ளார். இதுபோல அவரது கவிதைகள் அனைத்தும் மிகவும் சிறப்பான கவிதைகளாக உள்ளது. இவ்வாறான கவிதை நூல்களை அனைத்து மாணவர்களுமோ அல்லது பெரியவர்களோ எவரானாலும் உண்மையில் நீங்கள் வாசித்து பயன்பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திற்காக உங்களுடன் சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம்.